காலையில் மூன்று நான்கு மணி அளவுலெல்லாம் வெளியே போகிறவங்க கட்டாயமாக அதற்கேற்ற மாதிரி முக்கியமாக சாப்பிடவே கூடாது. சுத்தமான மரச்செக்கு நல்ல எண்ணெயில் இந்த குழந்தைகளுக்கு வர அலர்ஜி தும்மலை பார்த்து பத்து தும்மல் தும்முறான்னா நாளைக்கு அஞ்சு தும்மல், நாளைக்கு மூணு தும்மல், இந்த மாதிரி படிப்படியாக ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ நான் வந்து அலர்ஜி மாத்திரை சாப்பிட்றேன் சார். வீட்டில் இருக்கக்கூடிய காரணங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மருத்துவ குறிப்புகளை சொல்லியிருக்கிறேன். வணக்கம், நான் உங்கள் homeopathy doctor Prabhunayagam, Vinayaka homeopathy clinic, Pollachi. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா அலர்ஜி தும்மல். இந்த அலர்ஜி தும்மலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இந்த குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் வந்து எல்லாத்துக்குமே இது காணப்படுது. இந்த அலர்ஜி தும்மலில் வந்து மெயினான பிரச்சனை என்னென்னா அதிகமாக மூக்கில் நீர் வடிதல், டஸ்ட் அலர்ஜி, தூசி, புகை, ஒட்டடை, அதே மாதிரி கிச்சனில் வந்து மல்லி, மிளகாய் இந்த மாதிரி வறுக்கிறது, மற்ற தொழில் சார் தொழில் சார்ந்த ரீதிகள், அதாவது தொழில் அவங்க மாவு மில்லில் வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இருக்கும். இது அலர்ஜி சளி வந்து ஆர்டினரி சளியை காட்டிலும் கொஞ்சம் வித்தியாசமானது. என்னென்னா இந்த அலர்ஜி சளி பார்த்திங்கன்னா அதிகமாக மூக்கில் நீர் வடிகிறது, தும்முறது, ரெண்டு கர்ச்சீஃபு மூணு கர்ச்சீஃபு நனையுது சார், காலையில் எந்திரிச்சோடனே பச்சை தண்ணிக்குள்ளே கை வச்சா வருது, டஸ்ட்டுக்குள்ளே போனால் வருது, இந்த மாதிரி தான் அடிக்கடி தும்மல் வருவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே மருந்துகள் சாப்பிட்ருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய இருக்காங்க. இந்த அலர்ஜி தும்மல் பேஷண்ட்டில் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதமான பேருக்கு வருஷம் முழுவதும் இருக்குது. இது குளிர்காலத்திலும் இருக்குது, மழை காலத்திலும் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அது ஒரு ஒரு ஹாஃப் கண்டிஷன் இருக்கக்கூடிய பேஷண்ட்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் தான் இது கொஞ்சம் அதிகமாக அவங்களுக்கு இயற்கையாக வருது. இந்த அலர்ஜி சளிக்கு மெயினான காரணங்கிறதே வந்து ஒன்று தொழில் ரீதியாக வருது, இன்னொன்று டஸ்ட்டு, தூசி, புகை, ஒட்ட ஒட்டடை இந்த மாதிரி வருது. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு ரத்தத்திலேயே வந்து அலர்ஜியோட அளவு அதிகமாக காணப்படும். வெளியிருந்து வருது அலர்ஜி வருதுன்னு சொன்னோம்னாக்கா ஒரு தூசு, புகை, ஒட்டடை இந்த மாதிரி எல்லாம் வருதுன்னா உடனே மற்ற பேஷண்ட்ஸில் காட்டிலும் இந்த நபர்கள் வந்து அதிகமாக அந்த ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் ஹிஸ்டமின். ஹிஸ்டமின்கிற ஒரு பொருள் தான் உள்ளே இருக்கக்கூடிய அலர்ஜியை அதிகமாக அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வைக்கும். அதுதான் மெயினான ரீசனே அவங்களுக்கு சொல்லலாம். முதல்ல அந்த அலர்ஜி வந்து எதனால் வருதுங்கிறத முதல்ல கொஞ்சம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய காரணங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒன்று, வீட்டில் ஏதாவது ரொம்ப செல்லமாக வளர்க்கக்கூடிய நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, வேறு ஏதாவது கோழி பொங்கு, கோழி இறகு இந்த மாதிரி இருக்கக்கூடியதில், அதே மாதிரி பெட்ஷீட் வந்து சுத்தமாக இல்லாமல் இருக்கிறது, ஃபேனில் அதிகமாக டஸ்ட்டு படிய வைக்கிறது, மீண்டும் அதை சில சில பொருள்களெல்லாம் யூஸ் பண்ணாமல் தொடர்ந்து இருக்கிறது, இல்லை அந்த ரொம்ப டஸ்டான ரூமுகளுக்குள்ளே அடிக்கடி போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய அலர்ஜி சளியை இன்னும் அதிகப்படுத்தும். இதில் இதெல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஏர் கண்டிஷனர் இருக்கக்கூடிய வீட்டுகளில் கொஞ்சம் ஏர் கண்டிஷனுடைய ஃபில்டர்களை கொஞ்சம் நல்லா சரி பண்ணிக்கணும். அதே மாதிரி டஸ்ட்டுகள் இருக்கக்கூடிய கூடிய ஃபேனுகளை சுத்தமாக இந்த லீஃப்லெட்லாம் இந்த இறகுகளெல்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். மேக்சிமம் இந்த நாய்க்குட்டி பூனைக்குட்டிகள் எல்லாம் வீடு வரைக்கும் உள்ளே வந்து வராமல் இருக்கக்கூடியது வந்து குழந்தைகள் இருக்கிற வீட்டில் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அவங்களோட விளையாட்டு பொருட்கள், அவங்களோட யூஸ் பண்ணக்கூடிய பெட்ஷீட்டு, கம்பளி இதெல்லாம் ரொம்ப நல்லா சுத்தமாக வச்சுருந்தோம்னா கொஞ்சம் அலர்ஜியோட அளவை ரொம்ப குறைச்சிக்கலாம். அதாவது இந்த அலர்ஜி தும்மலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான ட்ரீட்மெண்ட் வந்து பேஷண்ட் ஆங்கில மருத்துவர்கள் எடுக்கிறாங்க. ஒன்று, என்னைக்கோ ஒரு நாளைக்கு பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. அதாவது மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ நான் வந்து அலர்ஜி மாத்திரை சாப்பிட்றேன் சார், சாப்பிட்டோம்னா எனக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு வராது அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டகரி அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆனால் டெய்லியும் தும்மல் வருது, வருஷம் முந்நூற்றறுபது நாள் தும்மல் வருது, டெய்லியும் அந்த சிட்ரிசனோ மான்டைர் எல்சியோ இந்த மாதிரி டேப்லெட்டுகள்லாம் தொடர்ந்து நான் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அதில் எனக்கு நிரந்தர தீர்வே கிடைக்க மாட்டேங்குதுங்கிற பேஷண்ட்டுகளுக்கு homeopathy treatment மூலமாக சரியான மருத்துவர்களை நாடி இந்த மாதிரி கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணும்பொழுது உள்ளே இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அலர்ஜி சளிக்கும் ரெண்டுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது படிப்படியாக குணப்படுத்தலாம். ரெண்டாவது, ஏற்கனவே அவங்க ஆங்கில மருந்துகள் சாப்பிட்டு இருந்தாலும் ஒரு சரியான முறையில் நம்ம ட்ரீட்மெண்ட் அது கூடயே சேர்த்தி கொடுத்தோம்னா படிப்படியாக அந்த மருந்துகளை குறைச்சிக்கிட்டு இந்த மருந்துகள் சேர்த்தி சாப்பிட்றதுனால இந்த ஒரு மூன்றிலிருந்து ஒரு நான்கு மாதங்களுக்குள்ளேயே இந்த அலர்ஜி சளியை சுத்தமாகவே நம்மளால் நூறு சதவீதம் சரி பண்ண முடியும். இந்த குழந்தைகளுக்கு வர அலர்ஜி தும்மலை பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கோ அலர்ஜிக்கு ஆஸ்துமாவோ, அவங்க தாத்தா பாட்டி, அவங்க அப்பா அம்மா இந்த மாதிரி பிளட்லேயே அவங்களுக்கு இந்த அலர்ஜி தொந்தரவு, சுவாச கோளாறுகள் இருக்கிறவங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு இந்த அலர்ஜி தும்மல் வந்து நிறைய பேஷண்ட்ஸுகளுக்கு நிறைய குழந்தைகளுக்கு இருக்குது. இப்போ ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கில் விடக்கூடிய நேசல் ஸ்ப்ரே, அதே மாதிரி சில நேரங்களில் வாயில் வச்சு உறிஞ்சக்கூடிய சில நேரங்களில் ஆன்டிஹிஸ்டமின்ஸு, உங்களுக்கு இந்த ஸ்ப்ரேவெல்லாம் நிறைய குழந்தைகள் இப்போ அடிக்கடி அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வருடம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் யூஸ் பண்ணக்கூடிய குழந்தைகளும் இருக்காங்க. இதுக்கு நிரந்தர தீர்வு இல்லையா? ஆனால் இந்த குழந்தை பருவத்திலேயே சரியான முறையில் சரியான மருத்துவர்களை அணுகி இந்த homeopathy treatment கண்டினியூஸாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது மூலமாக இயற்கையாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் பண்ணி அதோடைய கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே அதோடைய இன்றைக்கி பத்து தும்மல் தும்முறான்னா நாளைக்கு அஞ்சு தும்மல், நாளைக்கு மூணு தும்மல், இந்த மாதிரி படிப்படியான வளர்ச்சியை கொடுத்து அதனுடைய பேஷண்ட்டுகளுக்கு ஒரு கொஞ்சம் மூன்றுலேருந்து ஆறு மாதத்தில் சுத்தமாகவே இந்த அலர்ஜி தும்மலே இல்லாத மாதிரி நம்ம குழந்தை பருவத்தில் பண்ண முடியும். இந்த அலர்ஜி தும்மலுக்கு உணவு பழக்க வழக்கங்கள் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்துக்கக்கூடிய எந்த ஒரு பழ வகைகளும் முக்கியமாக சாப்பிடவே கூடாது. அது மெயினாக லெஸி, ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்து வச்ச புளிச்ச தயிர், அதே மாதிரி ஆரஞ்சு, சாத்துக்குடி, இதெல்லாம் மூக்கில் நீர் வடிகிறப்போ சுத்தமாகவே சாப்பிடக்கூடாது. அது சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, எந்த பொருள் எந்த பழ வகைகளாகட்டும் பொருளாகட்டும் சாப்பிட்ட உடனே எனக்கு அலர்ஜி பண்ணுது அப்படி மூ உடனே மூக்கில் நீர் வடியுதுன்னா அந்த பொருள் என்னென்னு தெரிஞ்சதுன்னா அதை கொஞ்சம் நாளைக்கு சுத்தமாக அவாய்ட் பண்ணுறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த உணவு ரொம்ப நல்லது அப்படின்னா இந்த அலர்ஜி தும்மலுக்கே வந்து மிகவும் உரித்தான ஒரு பழக்க வழக்கம் என்னன்னா சுத்தமான மரச்செக்கு நல்ல எண்ணெயில் பல் துலக்குவதற்கு முன்னாடி ஒரு ஸ்பூன், கிட்டத்தட்ட ஐந்து மில்லி, ஒரு ஸ்பூனுங்களுக்கு பக்கத்தில் அது எடுத்து நல்லா வாய் பத்து ஐந்துலேருந்து பத்து எம்எல் வரைக்கும் வாய் கொப்பளிச்சோம்னா ரொம்ப ரொம்ப இந்த அலர்ஜி தும்மலோடைய படிப்படியாக குறையிறத நீங்கள் நல்லாவே நீங்கள் நோ நோட் பண்ணி பார்க்கலாம். நல்லெண்ணெய், மரச்செக்கு நல்லெண்ணெய் வந்து வாய் கொப்பளித்தல், ஆயில் புல்லிங், இது வந்து ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட். இந்த குளிர்காலத்தில் வந்து அதிகமான காலையில் மூன்று நான்கு மணி அளவுலெல்லாம் வெளியே போகிறவங்க கட்டாயமாக அதற்கேற்ற மாதிரி தலைக்கு ஏதாவது கேப்பு போட்டுக்கிறது, அதே மாதிரி காதுகளில் குளிர் குளிர் பாதிக்காத மாதிரி இருக்கக்கூடியதில் ரொம்ப நான் இதாக பண்ணணும். இந்த பால் மற்றும் பால் சார்ந்த டைம்லேயே நம்ம அதை குடிக்காமல் சுக்கு மல்லி காஃபி, சுக்கு பால், மல்லி காஃபி இந்த போன்ற பொருட்களெல்லாம் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பானங்களில். இந்த அலர்ஜி தும்மலுடைய உணவு பழக்க வழக்கங்கள் பார்த்திங்கன்னா கொள்ளு ரசம், கொள்ளு சூப்பு, அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசி, கருங்குருவை அரிசி, இந்த மாதிரி ஒரு அரிசி வகைகளை குழந்தைகளுக்கு சில நேரங்களில் கொடுத்து பார்க்கும்போது இயற்கையாகவே அவங்களுக்கு உண்டான நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாகும். உணவே மருந்து, மருந்தே உணவு என்று சொல்லுவார்கள். இதே போல் sariyana sappadu YouTube channel நண்பர்களுக்கு இந்த மருத்துவ குறிப்புகளை சொல்லியிருக்கிறேன். இதை உங்களுக்கும் உங்களது குழந்தைகளுக்கும் ஏற்றவாறு சரியான நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.